அண்ணே அண்ணே அண்ணே
வரமா ஆனந்தி?
வானே, டீ வச்சாச்சு, ஆறி போயிடும்.
ஆ இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
வானே.
என்னம்மா ஒரு கிளாஸ் தான் கொண்டு வந்திருக்க, உனக்கு எடுத்துட்டு இல்லையா?
இல்லனே, சூடா எதுவும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதான். நீ குடி, இந்தா. என்னண்ணே பிஸ்கட் எடுத்துக்க.
உனக்கும் பிஸ்கட் பிடிக்கும் தானே, நாளைச்சு சாப்பிடுமா.
இல்லனே, நீ குடி.
அட நாளைச்சு சாப்பிடு, நான் குடிச்சுக்கிறேன்.
ஏனே நேத்து நேரம் மாறன் நம்ம கூட இருந்தான்லனே, இன்னைக்கு அவன் இல்லைன்றது என்னமோ மாதிரி இருக்குல்லனே.
ஆமாமா, அந்த பையன் இருக்கிற வரைக்கும் என்னமோ மாதிரி நல்லா இருந்துச்சு, ஏதோ நம்ம குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி. அந்த பையன் இல்லான்றது எனக்குமே ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு.
அண்ணே, அவங்க அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்கல்ல, நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா? பார்த்துட்டு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு வருவோமா?
அவ்வளவுதானே, உன் ஆசைப்படி போயிட்டு வந்தா போச்சு.
சரிண்ணே சரிண்ணே.
வேற என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறியோ எல்லாமே வாங்கிட்டு போயிருவோம், சரியா? தொட்டி சீலையில இருந்து எல்லாமே எடுத்துட்டு போவோம். ம்,
அண்ணே, அது அந்த குழந்தைக்கு தாய் மாமா வீட்ல இருந்து தானே எடுத்து கொடுப்பாங்க தொட்டி சீலை அந்த இதெல்லாம், அதை எதுக்கு நம்ம எடுத்து கொடுக்கணும்?
அதெல்லாம் அப்படிதான், எதை பத்தியும் கேட்காத. நான் உன்னே ஒண்ணு கேட்பேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லு, சரியா?
சொல்லுண்ணே.
எம்மாடி, உனக்கு மாறனை பிடிச்சிருக்கா?
மாறனை போய் பிடிக்காதா? அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணே.
ம் சரிம்மா.
சரிண்ணே, சீக்கிரமா காஃபி குடி, நான் சாப்பாடு ஆக்கிடுறேன். ஆக்கிட்டு நம்ம சீக்கிரமா உங்க வீட்டுக்கு போலாம்.
ம் ம் சரி சரி. எப்படியாவது இப்ப அவங்க வீட்டுக்கு போறோம். மாறன் கிட்ட நேத்து பேச்சுவார்த்தையா சொல்லி வச்சிருக்கோம். அவரு என்ன சொல்றாரு எது சொல்றாருன்னு தெரியல. அவங்க வீட்லயும் ஒரு வார்த்தை சொல்லி நம்ம பேசி பார்ப்போம். அப்படி ஏதோ இருந்து நம்ம ஆனந்திக்கு அந்த வாழ்க்கை கிடைச்சா நான் நிம்மதியா இருப்பேன். என் வாழ்க்கைக்கு அதுவே போதும். எதுக்கு ஆனந்தியோட அண்ணா அப்படி கேட்டாங்க? என் மனசுல அந்த மாதிரி எந்த எண்ணமும் கிடையாது. அவர் அப்படி கேட்டது எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு. ஆனந்தி கேட்டா அவ என்ன பண்ணுவா? ஏற்கனவே அவ வாழ்க்கையில அவ்வளோ கஷ்டம், இதுல இது வேற. ஏற்கனவே வீட்டுல அக்காவுக்கு கல்யாணம், அந்த செலவு இந்த செலவுன்னு ஏகப்பட்ட செலவு. இதுக்கே நான் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கேன். இதுல இவரு வேற கல்யாணம் அது இதுன்னு கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் பத்தி யோசிக்கிற சூழ்நிலையில கூட என் குடும்பமும் கிடையாது, நானும் கிடையாது. யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். இதுல எப்படின்னா அவ்வளோதான். அம்மா என்ன நினைப்பாங்க என்னை பத்தி? எதுக்குதான் நீ அங்க போயிட்டு அந்த பொண்ணை பாத்துக்கிட்டியா வச்சுக்கிட்டியான்னு சொல்லி என்ன இல்ல தப்பா நினைப்பாங்க.
மாறா, வேலைக்கு நேரம் ஆகலையா?
ஆ அந்த கிளம்புறேம்மா.
சீக்கிரம் போய் பல்ல விளக்கிட்டு வந்து காப்பியை குடியா.
ம் சரிம்மா.
அப்புறம் மாறா, வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் இல்லையா? ரேஷன் கடைக்கு வேற போகணும். ஏன்னா ரேஷன் கடையில் போயிட்டு பருப்பு வாங்கிட்டு வந்து போட்டோம்னா கூட இத்தனை பேர் இருக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை வாரம் ரெண்டு வாரம் காணும். சர்க்கரை எல்லாமே போய் வாங்கணும், கோதுமையும் போடுவாங்க, அதையும் வாங்கிட்டு வந்தா கூட அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரம் ரெண்டு வாரத்தை ஓட்டிடலாம். கடையில் வாங்க வாங்க காசு தான் செலவாகுது. ரேஷன் கடைக்கு வேற போகணும். ஒரு இரநூறுவா இருந்தால் கொடுக்குறியா?
என் சட்டை பாக்கெட்ல இருக்கான்னு பாருங்கம்மா. அப்படி இல்லைன்னா நான் போயிட்டு பத்தரை மணிக்கு வருவேன்ல, அப்ப கூட நான் காசு வாங்கிட்டு வந்து தரேன்.
ம் சரிப்பா. அதுவும் இத்தனை பேர் இருக்கிறதுனால மல்லிகை ஜாமான் கட்டுப்படியே ஆக மாட்டேங்குது. ஒரு ரெண்டு வாரத்துக்கு தேவையானதை வாங்கணும்னா ஒரு ரெண்டாயிரமாவது ஆகும். அதனால என்னன்னு பார்த்து கொஞ்சம் காசு கொடுத்தீங்கன்னா அதையும் வாங்கி போட்டுருவேன். எனக்கு வேலை இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. எனக்கும் இப்போ குளத்து வேலையும் எதுவும் இல்லை. கொஞ்சம் பார்த்து என்னன்னு பண்ணு. ஆ, காசு இருந்தால் வாங்கிட்டு வாயா.
ஆ சரிம்மா, நான் வாங்கிட்டு வரேன். நீங்க காஃபி உள்ள வைங்க, நான் வந்து குடிச்சுக்கிறேன்.
ம் சரிப்பா.
நம்ம வீட்டில் ஒவ்வொரு நாளும் ஓட்டுறதுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஏதோ நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு அதை இதுன்னு பண்ணி புரட்டி போட்டுறோம். இதுவே எனக்குன்னு ஒரு கல்யாணம் அப்படி இப்படின்னு ஆனிச்சுன்னா அந்த பொண்ணு நம்ம குடும்பத்துக்கு ஆக செய்ய விடணும். அவ செய்ய விடலைன்னா பின்னாடி அது எவ்வளோ கஷ்டம் என் குடும்பத்துக்கு. அம்மா ஒத்தையால ரொம்ப கஷ்டப்பட்டுருவாங்க. அதனால இப்போதைக்கு எதை பத்தியும் யோசிக்க கூடாது. நம்ம வாழ்க்கையில என்ன நமக்கு தேவையோ அதை நினைச்சு மட்டும்தான் ஓடணும். உங்க அத்தையையும் அம்மாவையும் வர சொன்னேன், இன்னும் வரல பாரு. இளநீ நல்லா இருக்கா அன்பு? ஏக்கா ஏக்கா மகா,
என்னடா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற, வர வேணாமா?
இளநீ வெட்டி எண்பது நேரம் ஆகுது, வந்து குடிப்பீங்கன்ட்டு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தா என்னதான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உள்ள?
ஏண்டா திருவிழா ஆரம்பிக்க போதில்ல, அதனாலதான் பாத்திரம் மண்டல தூசி அடிஞ்சு போய் கிடந்துச்சு, அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோம்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல ரெண்டு பேரும் இளநீ எடுத்து குடிங்க. மகா எடுத்து குடி மகா.
ஏண்டா மகாவை தான் குடிக்க சொல்லி இருக்காங்க, எனக்கு எதுக்குடா வெட்டுன? மகாவுக்கே வெட்டி கொடுக்க வேண்டியதானே?
அண்ணி அதான் மாமா வெட்டிட்டாங்கல்ல, இந்தாங்க குடிங்க.
நல்லா ஜாடிக்கேத்த மூடிதான், நீயே குடி.
அண்ணி குடிங்க அண்ணி, நான் என்னத்தை குடிக்க போற ரெண்டையும்?
ஏக்கா உடம்புக்கு நல்லதுக்கா, குடிக்கா.
சொன்னாலே ரெண்டு பேரும் கேட்க மாட்டீங்க. குடி மகா. ஏன்டா ஸ்ட்ராலாம் போட்டு வச்சிருக்க, அப்படியே குடிச்சிருப்போம்ல.
ஆமா, நேத்தே மகா இளநியை குடிக்க தெரியாம குடிச்சா அப்படியே உடம்பெல்லாம் ஊத்திக்கிட்டான், ஒழுங்கா குடிக்கவே இல்லை. அதனாலதான் இன்னைக்கு ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தேன். குடிங்க ரெண்டு பேரும்.
இளநீ நல்லா தித்திப்பா இருக்குடா, எங்க வாங்குன?
ரோட்ல ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்காங்கக்கா. கேட்டேன், ஒரு இளநீ ஐம்பது ரூபான்னாரு. நான் எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்குவேன்னு சொல்லிட்டு ஒரு இருபது இளநீ வாங்கணும், அதனால கொஞ்சம் ரேட்டு குறைச்சு கொடுங்கன்னு சொன்னா இந்த நேரத்துல அதெல்லாம் குறைக்க முடியாதுன்ட்டது. சரி அதுக்குள்ள இருந்து உள்ள போன ஒரு தோப்பு இருந்துச்சு. சரி ஒரு பண்ணக்காரர் வச்சிருந்தாரு, சரி அங்க இருந்து வாங்குவோம்னு சொல்லி வாங்கினேன். முப்பத்தஞ்சு ரூபா தாக்கா, நல்ல ருசியா இருக்குது.
சரி சரி,
தண்ணி தீர்ந்துருக்குண்டா. சரி குடு, பருப்பு எடுத்து தரவா, சாப்பிடுறியா?
இதுல தண்ணி இருக்கு, நீ குடிக்கிறியா? சாப்பிடு சாப்பிடு,
அம்மா செம்மையா வாசனையா இருக்குமா.
எடுத்து சாப்பிடுப்பா.
ஆஹா, அக்காவுக்கு தானே கொண்டு போறோம். சரிங்கம்மா, நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன்.
சூடா ரெண்டு எடுத்து சாப்பிடு, இதுல என்ன வந்துட போகுது?
ஆ நான் அப்புறமேட்டுக்கு சாப்பிட்டுக்கிறேன், சரிங்க.
ம் சரிப்பா, சரிப்போ. இது வெந்துருச்சு, இதை எடுத்து போட்டு அடுத்து மாவை புழிஞ்சு விடுவோம் டக்குன்னு.
என்ன வீட்டுல முறுக்கு வாசனை வருது? ஆமாப்பா, அம்மா மகா அக்கா வீட்டுக்கு போலாம் நாங்க. அதான் அக்காவுக்கு பிடிக்குமேனு முறுக்கும் அதிரசமும் செஞ்சிட்டு இருக்காங்க. ம் சரி சரி. ஐயோ நான் வேற சொல்லிட்டேனே, அப்பா வேற போறாங்க, அம்மாவை திட்டுவாங்களே. என்ன எதுக்கு முறுக்கு அதிரசம் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க?
இன்னைக்கு ரம்ஜான் இல்ல, அதனால செஞ்சேன், சாப்பிடுவோன்னு.
அதெல்லாம் அவங்க தான் செய்வாங்க, கும்பிடுவாங்க. நம்மளா கும்பிட போறோம்? எதுக்கு சும்மா அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க?
ஏதோ செய்யணும்னு தோணுச்சு செஞ்சேன், அது ஒரு குத்தமா?
உன்னை யாரும் எல்லாம் குத்தம் சொல்லல. இது என்னது?
ஏன் பார்த்தா தெரியலையே, அதிரசம்.
இது எதுக்கு கரு கருன்னு கருக்கி வச்சிருக்க? இதை செய்யறதுக்கு செய்யாமே இருக்கலாமே. புள்ளத்தாச்சி புள்ள திங்கிறது இப்படிதான் கருக்கி வைப்பியா? கொஞ்சமாவது உனக்கு அறிவு இல்ல?
நான் எந்த பிள்ளை கொண்டு போய் கொடுக்குறேன்? நம்ம திங்கிறதுக்கு தான் செய்கிறேன், ஊரில் உள்ளவங்களுக்கு திங்கிறதுக்கு நான் செய்யலை.
நான் ஒன்னும் அதை சொல்லல. நம்ம திங்கிறதா இருந்தாலும் ஒழுங்கா செய்யணும்ல. இப்படி கரு கருன்னு கருக்கியா வைப்பாங்க?
ம் பாவு கொஞ்சம் உண்டனப்பா ஆகிப்போச்சு, அதனால அப்படி ஆகிப்போச்சு. சும்மா இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அடுப்பில் நின்று செய்யறவனுக்கு தான் தெரியும் அந்த வலியும் வேதனையும். கொரோனா ஒரு நிமிஷத்தில் சொல்லிடலாம்.
வாய் மட்டும் நல்லா வக்கனையா பேசு, வேலையில ஒண்ணும் லாக்கி இல்ல. ஒழுங்கா செய்யி. இதெல்லாம் எடுத்து கொட்டிவிட்டு இன்னொரு மாவு போட்டு கலக்கி அதை போட்டு செய்யி. இதெல்லாம் தின்னு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது?
உங்களை யாரும் சாப்பிட சொல்லலை, நானும் நிரஞ்சனும் சாப்பிட்றதுக்கு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா, போங்க.
என்னமோ பண்ண.
ம் இவங்க புள்ளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா திங்க மாட்டாளோ? இதை விட கருக்குனதெல்லாம் சாப்பிடுவா. இதை சாப்பிட்றதுக்கு என்ன வலிக்குது? நல்லா தான் இருக்கு, அந்த அளவுக்கு ஒன்றும் கருகிற மாதிரி தெரியல. இந்த ஆளு வேற கம்முன்னு இல்லாம நல்லா தான் இருக்கு.
இப்பெல்லாம் ஏன் சொல்றேன் எதுக்கு சொல்றேன்ற புரிஞ்சுக்கிறது இல்ல. அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு திரிகிறா. அதை சாப்பிட்டு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா என்ன பண்றது? ஏற்கனவே வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. இதுல இது வேற. இதை முதல்ல தட்டி போட்டு கடையில வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா கூட ஒழுங்கா வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். செஞ்சாலும் கடமைக்கேன்னு செய்யறது ஒரு இதுவும் இல்ல. விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகிக்கிட்டு இருக்குது, இன்னும் இந்த பயப்புல தூங்கிட்டு இருக்கிறத பாரு. ஐயோ இப்பதானடா சொன்னேன், அதுக்குள்ள எந்திரிச்சிட்டியே. ஐயோ அழாதுடா அழாதுடா. இந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேன்டா. அழக்கூடாது அழக்கூடாது சொல்லலாம். ஜோ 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 அழாதீங்க அழாதீங்க அழாதீங்க. ஐயோ தொட்டிலே வச்சு அழுதுகிட்டே இருப்பான் போல இருக்கு. சரி தூக்குவோம். சரி சரி, காலையில எந்திரிக்கும் போது சிரிச்சுக்கிட்டு எந்திரிக்கணும், இப்படி அழுதுகிட்ட எந்திரிப்பாங்க. அழக்கூடாது அழக்கூடாதுடியே. இந்த வந்துட்டு வந்துட்டு வந்துட்டேம்மா. ஏன் சின்ன பொண்ணு பக்கத்துல இருந்து பார்க்க மாட்டியா? எப்படி அழறான் பாரு. ம் இன்ன வரைக்கும் உங்க பையன் பக்கத்துலயே தான் இருந்தேன். இப்பதான் வயிறு வலிக்குதேன்னு பாத்ரூம் போனேன், அதுக்குள்ள அழ ஆரம்பிச்சிட்டான். நான் இன்ன வரைக்கும் இருக்கும் போதெல்லாம் அழல. நீங்க ஏதாவது பண்ணீங்களா? அது வந்து தூங்கிட்டு இருக்கானான்னு பார்த்தேன். அதானே கைய வச்சுட்டு கம்முன்னு இருக்காம இந்த மாதிரி எல்லா வேலையும் பாத்துடுறது, பின்னாடி என்னையவே குத்தம் சொல்றது.
சரி, அவனை கொஞ்ச நேரம் வெளியே தூக்கிட்டு போய் வச்சிருங்கங்க, அப்ப கொஞ்சம் அழுகையை நிறுத்திடுவான். ஆ சரி.
ரெண்டு பேரும் இருக்கீங்களா? ஏன் இப்படி அலறான்ட்டு ஓடி வந்தேன், ஆள் இல்லை போல இருக்கு பக்கத்துல.
அதாம்மா அவன் பாட்டுக்கு அழுதுட்டு இருக்கான். அவன் பாட்டுக்கு அழலத்த, அவன் பாட்டுக்கு தான் செவனேன்னு தூங்கிட்டு இருந்தான். இவரு தான் வந்து தொட்டியை தொட்டுக்கிட்டு எதாவது ஒண்ணு பண்ணியிருப்பாரு, அதனால அவன் அழுகுறான். அதான் கொஞ்ச நேரம் வெளியே வச்சிருக்கலாம்னு தூக்கிட்டு போறமா.
வெளியே வச்சிருக்க போறியா? தலைக்கு என்ன வச்சீங்களா?
இல்லத்த, அதெல்லாம் எதுவும் வைக்கல.
ஐயோ, அப்படியெல்லாம் தூக்கிட்டு போய் வெளியே வச்சிருக்க கூடாது. கொஞ்சம் தேங்காய் எண்ணெய உச்சிக்கு வச்சு தான் எடுத்துட்டு போகணும். தேங்காய் எண்ணெய் எடுத்துட்டு வா.
டேய், நான் திட்டு வாங்கணும்னு நினைச்சு நினைச்சு அழுவியாடா.
ஏங்கப்பா அப்படி சொல்ற? அப்படின்னு சொல்லாத. எடுத்துட்டு வாமா. இப்ப தூக்கிட்டு பாப்பா.
ஆ சரிம்மா. வெளியே போயாச்சுல, இனி எந்த அழுகையும் வராது.
துரையும் இப்படிதாம்மா, வெளியே போகணுன்றதுக்கோசரம் அழுவான். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன், வெளியே கொஞ்ச நேரம் தூக்கிட்டு போயிட்டா போதும், உடனே சிரிப்பு வந்துடும். அந்த மாதிரி தான் இவனும் அதே குணம்.
அப்பா எல்லாம் சரியா எடுத்து வச்சுக்கிட்டியா?
ஆ எல்லாமே எடுத்து வச்சிருக்கேம்மா.
எப்பா நீ வேலை வெட்டிக்குன்னு எதுக்கும் போனதில்ல, இப்பதான் முத முதல்ல போற, நல்லா பண்ணியா?
அத்தை, அதெல்லாம் அவர் நல்லா பண்ணுவாரு. நீங்க எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காதீங்க, சரிங்களா?
இல்லம்மா, பல கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு, பண்ணின பாவத்துக்கெல்லாம். இப்பதான் முத முதல்ல வேலைக்கு போறான், அதை நினைச்சு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும் எப்படி பண்ண போறேன் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஒரு மாதிரி பதட்டமாவும் பயமாவும் இருக்குது.
அதெல்லாம் அவர் நல்லா பண்ணுவாரு. நானும் தானே கூட போறேன், பாத்துக்கிறேன் விடுங்க.
ம் சரிம்மா.
சரி அத்தை, அவங்க பத்து மணிக்கு வர சொன்னாங்க. நம்ம பத்து மணிக்கு சரியா போனோம்னா சரியா வராது. இப்போயே போனாதான் அங்க வேகமா போக முடியும். பாருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
ம் சரிம்மா, பார்த்து போயிட்டு வாங்க. நல்லா பண்ணியா?
சாமியை நல்லா கும்பிட்டுக்கையா.
ஆ சரிம்மா, சரிப்பா வரேன்.
ஆ பார்த்து போகணும், பார்த்து போயிட்டு வாங்க. எப்படியோங்க வேலை மட்டும் அவனுக்கு கிடைச்சிருச்சுன்னா போதுங்க, நம்ம கஷ்டமெல்லாம் தீந்துரும். ஒரு வீட்டை பார்த்துக்கிட்டு நம்மளும் போயிடலாம்.
அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதம்மா, மருமவ இருக்கால, மருமவ பாத்துப்பா, நம்ம எதை பத்தி யோசிக்க தேவையில்லை.
ம் ம் ஆமாங்க.
அப்பாயி,
என்னம்மா சொல்லுங்கம்மா.
அப்பாயி, நேத்தே சொன்னேன்ல ஒரு இடத்துல வேலைக்கு கேட்டிருக்கேன், இன்னைக்கு வர சொல்லியிருக்காங்கன்னு. அதான் இவரை கூட்டிட்டு போறேன்.
ஓ அப்படியாம்மா, சரி சரி, ரொம்ப நல்ல விஷயம்யா, நல்லா பண்ணுங்க. ஏன்னா உத்தியோகன்றதான் புருஷ லட்சணம். நம்மளை மதிக்கிறதும் மதிக்காம இருக்கிறதும் நம்ம செய்யற வேலையை பொறுத்து தான் இருக்கு. எந்த வேலையா இருந்தாலும் பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. மற்றபடி எந்த வேலை செஞ்சாலும் அது பெருமை தான். சரிங்களாப்பா?
ம் சரி பாட்டி.
இங்க பாருங்க, இந்த வேலைக்கு போறோம், இதுல கிடைக்கும், ஒரு சில நேரம் கிடைக்காது, அதெல்லாம் எதை பத்தி யோசிக்காதீங்க. நம்ம என்னைக்கு ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம முயற்சியை மட்டும் கையே விட்டுறக்கூடாது. எவ்வளவு தூரம் போகுதோ அவ்வளவு தூரம் உதச்சு போய்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கான கதவு திறந்தே ஆகும். சரிங்களா? என்னைக்கோ மனசு மட்டும் சோந்திராம முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ம்
அதெல்லாம் அவர் நல்லா பண்ணுவார் பாட்டி, நானும் தானே போறேன், பாத்துக்கிறேன்.
பெத்தவங்களுக்கு சந்தோஷமே பிள்ளைங்க நல்லா படிச்சும் நல்ல வேலை வெட்டிக்கு போய் நல்லா இருக்கிறத பார்க்கணுன்றது தான். நீங்க நல்லா இருந்தாலே போதும், அவங்க ரெண்டு பேரும் உங்க கூடயே சேர்ந்து நல்லா இருப்பாங்க. சரியா?
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பாட்டி, மணி ஆயிடுச்சு. அம்மா எங்க?
நல்ல நேரத்துல எதுக்கு சிவபூஜையில கரணி மாதிரி உங்க அம்மா வர சொல்ற? அவ வரத்துக்கு முன்னாடி நீங்க கிளம்புங்க. அவ கண்ணுல பட்டாலும் அதை இதுன்னு பேசி மனசதான் கஷ்டப்படுத்துவா.
இல்ல பாட்டி, ஸ்கூட்டர் சாவி அம்மா கிட்ட தான் இருக்கு. எங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல, வீடு முழுக்க தேடிட்டேன். அதான் அம்மாவை கூப்பிடணும்னு.
அப்படியா? சரிம்மா, இந்தா இரு கூப்பிடுறேன். ஜானகி, ஏ ஜானகி, காதே கேட்காது இவளுக்கு. காதுல விழுந்தாலும் விழுகாத மாதிரியே இருப்பா. ஜானகி, ஏய்!
ஐயே, இந்த வீட்டுல கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க முடியுதா? ஜானகி ஜானகி நீ ஏலம் போட்டுக்கிட்டு என்ன அவன் அப்ப உங்களுக்கு?
சாவியை ஒழுங்கா எப்பயும் மாட்டுற இடத்துல மாட்டி போட்டா யார் உன்னை ஏலம் போடுறா? ஸ்கூட்டர் சாவி எங்க?
எதுக்கு? அதுல பெட்ரோல் இல்ல.
ஏமா முந்தா நேத்து தான் டேங்க் ஃபுல் பண்ணிட்டு வந்தேன், அதுக்குள்ளேயுமா பெட்ரோல் தீருது? ஸ்கூட்டர் சாவியை கொடுங்க, வெளியே போகணும்.
ஏன் ஃபுல் பண்ணா உடனே கொடுக்கணுமா? சாவி எங்க வச்சேன்னு தெரில, மறந்துருச்சு.
கேரு, மாப்பிள்ளை வேலை விஷயமா வெளியே போய்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல ஓரி அடிக்கிட்டு இருக்காத. பைக் சாவி எடுத்து கொடு.
ஆமா, வீட்லயே ஒரு வேலையும் கிழிக்க தெரியல. இத்தனை நாள் தண்டை சோறு தின்னுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இப்ப வேலைக்கு போறாங்களா வேலைக்கு.
இங்க பாரு, உத வாங்கணும்னு உனக்கு தலையில எழுதி இருக்கு போல இருக்கு. ஒழுங்கா சாவி எடுத்துட்டு வரியா இல்ல நீ பண்ணதுல என் பையனுக்கு போன போட்டு சொல்லவா? சொல்லவா?
ம் ம் ஏன் எடுத்துட்டு வாரேன்.
பூசாரிக்கு ஒவ்வொரு நேரமும் நீ பூசாரி தான் நிரூபிக்கணும் போல இருக்கு. இல்லனா பூசாரிக்கு சாமின்னு நினப்பு வந்துரும் போல. இருங்கம்மா, இந்த எடுத்துட்டு வந்துருவாப்ப.
பாத்தியா, வீட்டுக்குள்ள இருக்க வரைக்கும் இன்ன வரைக்கும் அழுதுட்டு எல்லாத்துக்கிட்டும் என்னை திட்டு வாங்க வச்சுட்டு வெளியே வந்துன்னு சிரிக்கிற. எம்புட்டு கொழுப்பு உனக்கு. ஆ, இன்னும் வேற என்னெல்லாம் தெரியும்? பேசுறதெல்லாம் உனக்கு தெரியுது. ம், நீ பொழைச்சுக்கோடா, நீ பொழைச்சுக்கோடா. வண்டி போது போல ஒதுங்கி நீ போவா. இன்னைக்கு லீவ் தானே, எங்க போயிட்டு இருக்கான்னு தெரியலையே. சரி, எங்கேயோ போறாங்க, நம்ம என்னத்த போய் கேக்குறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உலகெங்கும் இருக்கும் என் இஸ்லாமிய அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் பானுஸ்ரீ, ஸ்ரீவித்யா, சதீஷ்குமார் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது பூஜா, புருஷோத்தமன், மேனகா. இன்று திருமண நாள் கொண்டாடுவோம் சுதாகர், சுவிலா. நீங்கள் அனைவரும் நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட.